வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் முழுக்க முழுக்க அவேர்னஸ் அலர்ட் சார்ந்ததாங்க இருக்க போது. மக்களே, நம்ம சென்னைக்குள்ள பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் அவேராக இருக்க முடியும். அப்பேற்பட்ட மிக முக்கியமான விஷயம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Vyasarpadi, நம்ம Vyasarpadi எதுக்கு அது ஃபேமஸோ இல்லையோ, நம்ம அத்தோ இருக்கு பாருங்க, அதுக்கு நான் அடிக்ட்டுங்க. அந்த இடத்துக்கு அதுக்காகவே தேடி போவேன். நிறைய விஷயம் நம்ம Vyasarpadi ஃபேமஸ் தான். நம்ம பசங்க நிறைய பேர் அங்கே தான் இருக்காங்க. நம்ம கூட படித்தவங்களா இருக்கட்டும், அந்த ப்ரொஃபஷன் சார்ந்த மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களா இருக்கட்டும். அப்பேற்பட்ட அந்த ஏரியா சார்ந்த ஒரு விஷயம் வெளியே பிரேக் ஆச்சு. ஏன்ப்பா இது போல் அங்கே நடக்குதா, அந்த இடத்துல மட்டும்தான் ஆரம்பிச்சிருக்கா இது, இல்லை மற்ற பகுதியிலும் சென்னையில் நடந்துட்டு இருக்கான்னு விசாரிக்கும் போது தான் திடுக்கிடும் பல விஷயங்கள் ஒன்று ஒன்றா வெளியே வருது. விசாரித்து பார்க்குறப்போ ஒன்று ஒன்றும் ஏன்ப்பா நம்ம சென்னையிலையாப்பா இது அதிகமாகிடுச்சாப்பா அப்படின்னு தோணுதுங்க. ஆனால் இது இன்க்ரீஸ் ஆகுதா தான் எனக்கு எப்படின்னு தெரியல. இது ஆரம்பத்தில் களை எடுக்கணும், பட் இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இருக்குது. என்னப்பா நிறைய பில்டப் கொடுக்குற, அப்பேற்பட்ட விஷயம் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா தெளிவாக சொல்கிற மக்களே, முன்னாடிலாம் நாம் இருக்கிற இடத்த தேடி திருடங்க வந்து நம்மக்கிட்ட இந்த காசு பொருளை அடிச்சுட்டு போவாங்க. ஆனால் இப்போ என்ன தெரியுமா நடக்குது, நம்மளை அவங்க இருக்க இடத்துக்கு வரவழைச்சு நம்மக்கிட்ட இருக்க பணம் பொருட்களை ஆட்டையை போடுறது. இது இப்போ பெருசாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஃபுல்லாக கான்டென்ட்டை ட்ராவல் பண்ண பிற்பாடு கண்டிப்பாக விழிப்புணர்வு அடைவீங்க, அடையணும். இல்லைன்னா உங்கள் கையில் இருக்க காசு இல்லைங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் காசு வச்சுருப்பீங்களே, அதுவே நாளைக்கு உத்தரவாதம் சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட விஷயந்தான் அது. என்ன இருக்குது, நம்ம Vyasarpadi யை சேர்ந்த 37 வயதான ஒரு நபர், பேர் விக்னேஷுங்க. இவர் ஒரு Software Engineer, நல்லா படித்தவர்னு அர்த்தம், ஓகேவா? இல்லைன்னா அப்பேற்பட்ட வேலைக்கெல்லாம் போக முடியாது. சமூக வலைதளத்தில் ஒரு ப்ரொஃபைல் பிக்கை பார்த்து விழுந்திருக்கா. அப்படி அந்த பேஜில் இருந்து இவருக்கு மெசேஜ் வர்றது, இவர் அவங்களுக்கு மெசேஜ் அனுப்புறதுன்னு இப்படியே இவங்க பேசி பேசி ஒரு கட்டத்தில் நம்பர்ஸை ஷேர் பண்ணுற வரைக்கும் போயிட்டுருக்கு. இதுக்கு பிற்பாடு என்ன நடந்திருக்கு கண்டிப்பாக நீங்களே கணிச்சிருப்பீங்க. இந்த பழக்கம் அப்படியே காதலாக மாறுது. இதில் என்ன ஹைலைட்டு காதல் கோட்டை லெவலுக்கு பார்த்தீங்கன்னா, மூஞ்ச பார்த்துக்கவே இல்லை ரெண்டு பேருமே. ஜஸ்ட் அந்த ப்ரொஃபைல் பிக்கை பார்த்துட்டு இவங்க தான் அவங்க அப்படின்ட்டு கன்ஃபார்மாக நம்பி இந்த பக்கத்தில் இருந்து இவர் லவ்ஸு, அந்த பக்கத்துல அந்த அம்மா லவ்ஸுன்ற மாதிரி தான் விஷயம் பெருசாக போயிருக்கு. இதுக்கு பிற்பாடு மணிக்கணக்கில் கடலை விடிய விடிய பேசுறது, அது பேச இது பேச எல்லாத்தையும் பேசியிருக்காங்க. ப்ரோ, அப்போ ஆப்போசிட்டில் இருந்தவங்க வாய்ஸ் சேஞ்சர் தானே சாஃப்ட்வேரை பயன்படுத்தி இவர்கிட்ட லேடி வாய்ஸில் பேசியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, பேசுனதே பொண்ணு தான், ஒரு இளம் பொண்ணு, ஓகேவா? இதனால தான் விக்னேஷ் இருக்கார்ல, எதுவுமே சந்தேகிக்கலை, நம்பி அவ்வளோ தூரம் பேசியிருக்காரு, எல்லாத்தையும் பேசி வச்சிருக்காரு. அந்த அழகான ப்ரொஃபைல் பிக் இருக்குது பார்த்தீங்களா, பிக்சரு, இதை மணிக்கணக்கில் ஒரு பார்த்து பார்த்து இருந்தனால என்னவோ தெரியல, இவங்களை மீட் பண்ணணும் அப்படின்ற ஆசை அவருக்கு பெருசாக வந்துட்டு இருக்கு. சரின்ட்டு என்ன இருக்கு, அந்த பேஜில் இருந்து, அந்த பெண் பயன்படுத்துகிற பேஜில் இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இது போல் வீட்டில் நான் தனியாக தான் இருக்கேன், நீங்கள் வந்தனா செம்ம ட்ரீட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு, தீபாவளி பரிசு காத்திருக்கு. அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட இந்த அம்மா மெசேஜ் அனுப்பவே தலைமை ஏற்கனவே வெயிட் பண்ணிட்டு இருக்கார்ல, திண்ணையில இருந்துருக்கு திடுக்குன்னு வாய்ப் பண்ணுற மாதிரி தான் இவருக்கு இது போல் மெசேஜை பார்த்ததுமே உடனே முடிவு பண்ணிட்டார். யோசிக்க கூட உடனே முடிவு பண்ணியிருக்காரு. சரி நம்ம கிளம்பி போயிடுவோம் அப்படின்ட்டு அங்கேருந்து பாயிறாருங்க நம்ம விக்னேஷ். அந்த குறிப்பிட்ட வீடு இருக்குல்ல, அந்த அம்மா சொன்ன வீடு அட்ரஸ், அங்கே போய் சேர்ந்துடுறாரு. அந்த வீடு ஆக்சுவலாக நம்ம எம்ஜிஆர் நகர் இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு வீடு. விக்னேஷ் போனதுமே அங்கே அந்த பெண் இருந்திருக்காங்க. பார்த்ததும் அங்கே அவருக்கு பகீர் மூமெண்ட்டு தான். என்ன அங்கே ப்ரொஃபைலில் பார்த்த மாதிரி இல்லையன்ற மாதிரி தான் அந்த பகீர் மூமெண்ட்டு. இதில் இன்னும் அடுத்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கூட 2 பேர் இருந்திருக்காங்க, நல்லா வாட்ட சாட்டமாக. அந்த 2 பேர் கையிலையும் கத்தி. ஒரு இடத்துல விக்னேஷை பிடிச்சி கழுத்தில் கத்தி வச்சுட்டு இருக்காங்க. பாயில் எவ்வளோ பணம் வச்சுருக்க எடு அப்படின்னு சொல்லி இவங்க மிரட்டவே விக்னேஷ் பதறி இருக்காரு. வில்லங்கமான வேலையை பார்க்க வந்தவர் கடைசியில் விக்டிம் ஆகிட்டார். இங்கே அதான் நடந்திருக்கு. கத்தியை வச்சதுமே விக்னேஷுக்கு பதட்டம், காசு இல்லை காசு இல்லைன்னு புலம்பி தள்ளியிருக்கா. அப்படி எதுக்கு பிற்பாடு நீ தான் இன்ஜினியர் ஆச்சு, அடிக்கடி சொல்லியிருக்கல, ரைட்டு, கூகுள் பேலாம் யூஸ் பண்ணுவல, இப்படிலாம் பேங்க் அக்கௌண்ட்டில் காசு வச்சிருப்பல, கூகுள் பே ஓப்பன் பண்ணு அப்படின்னு ஃபோனில் கூகுள் பே ஓப்பன் பண்ண வச்சு 25,000 ரூபா ஆட்டையை போட்டிருக்காங்க. விக்னேஷோட அக்கௌண்ட்லேருந்து 25,000 ரூபா இவங்க பக்கம் மாறிடுச்சு. இது பத்தாதுன்னு விக்னேஷ் ஒரு வெள்ளி செயின் ஒன்று போட்டிருந்திருக்காருங்க. அந்த செயினையும் சேர்த்து பறிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு எங்களுக்கு இந்த பணம் பத்தாது, இன்னும் 15,000 ரூபா வேணும் கொடு, எப்படியாச்சும் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடு அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். விக்னேஷ் என்ன பண்ணியிருக்காரா, அதை இருந்ததெல்லாம் மொத்தமாக அமுச்சு விட்டேனாங்க, இதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போய் ரெடி பண்ணதா உண்டு, என்னை மட்டும் நீங்கள் வீட்டுக்கு இப்போ விட்டுருங்க, நான் போயிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு நான் எடுத்து வந்து கொடுத்துறேங்க அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி அந்த கும்பலும் ஓகேன்னு சொல்லி அவர் அங்கேருந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருக்கு. திடீர்னு பதட்டத்தோடு ஓடி வந்த விக்னேஷ் வீட்டுக்கு போகலை. நேராக அவர் போன இடம் தான் ஹைலைட்டு. நம்ம எம்ஜிஆர் நகர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே போயிருக்காராங்க. போன விக்னேஷ் அங்கே புகார் கொடுத்துருக்காரு. இது போல் நடந்த விஷயங்கள் ஃப்ளாஷ்பேக்லாம் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக அங்கே ஒப்பிச்சிருக்காரு. போலீஸாரும் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த லொக்கேஷன் இருக்குல்ல, விக்னேஷ் போன லொக்கேஷன், அதையும் ஒரு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ போலீஸார் அந்த இடத்துக்கே கிளம்பி போயிட்டாங்க. போய் பார்த்தா இந்த கும்பலை என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. ஏன்னா காசு அடிச்சிருக்காங்க. விக்னேஷ் ஒரு வேளை வெளியே மேட்ரை போலீஸ்கிட்ட சொல்லிட்டாருன்னா அங்கே வருவாங்கன்னு தெரியல போலீஸ். இதை கூட அவங்க யோசிக்கல போல இருக்குங்க. அங்கேயே இருந்திருக்காங்க. போயிட்டு அந்த 3 பேரையும் போலீஸார் பிடிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அடுத்த ஒரு பார்ட்டிக்காக வெயிட்டிங்க இந்த கும்பல். விக்னேஷ் இப்போ ஃபுல்லாக காசை உருவியாச்சு. அடுத்த ஒருத்தர் எத்தனை பேர்கிட்ட இது போல் பேசி வச்சிருப்பாங்க பாருங்க, எத்தனை பேர்கிட்ட ஆசை காமிச்சு வச்சிருப்பாங்க பாருங்க. சபலன்ற ஒரே வார்த்தை எவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கு பார்த்தீங்களா. அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்கல்ல, அதில் அந்த இளம் பெண் ஒருத்தவங்க, இளம் பெண், ஸோ நேம் ஓகே புரிஞ்சிருக்க நம்புறேன். அந்த மற்ற 2 ஆண்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒருத்தர் ஏழுமலை, இன்னொருத்தர் கிருஷ்ணன். கடவுளோட பேரை வச்சுக்கிட்டு நான் வேலையை பார்த்து வச்சிருக்காங்க பாருங்க. ஸ்டேஷனில் விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிக்கவே எல்லா உண்மையும் கொட்டியிருக்காங்க. யாரை ஏமாத்துனாங்க என்னன்ற விஷயம் எல்லாத்தையும் கொட்டியிருக்காங்க. அண்ட் அந்த விக்னேஷ் அவர்கள்கிட்ட இருந்து அவங்க உருவன பணம் இருக்குல்ல, அதையும் அந்த வெள்ளி செயினையும் போலீஸார் பத்திரமா மீட்டு அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இந்த விசாரணை ஒரு கேஸ் சார்ந்து நடக்க ஆரம்பிச்சதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேர்கிட்ட வந்து வேலையை பண்ணியிருக்கான்ற விஷயம் உறுதியாகி இருக்கு. ஸோ யார் யார்கிட்ட இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க, எவ்வளோ பணம் அப்புறம் நகைகள்லாம் இவங்க ஆட்டையை போட்டிருக்காங்க, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ போலீஸார் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. இதுக்கப்புறம் மேபி கிணறு தோண்ட பூதம் கிளம்புன கதையா என்னென்ன விஷயங்கள் குட்டு வெளிப்பட போதோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மக்களே, புகார் வரைக்கும் போனதுனால போலீஸார் ஆக்ஷன் எடுத்து வெளியே வந்திருக்க செய்தி ஒன்று இது. வெளியே வராத செய்திகள் எத்தனை இருக்குது, புகார் வரைக்கும் போகாத செய்திகள் எத்தனை இருக்குது, உயிருக்கு பயந்து புகார் பதிவு பண்ணாதவங்க கஷ்டம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் யோசிச்சு பார்க்கவே நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குல்ல. ஆனால் நம்மளை சுற்றி நடந்துட்டு இருக்குங்க, அலர்ட்டாக இருங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், சபலமே இந்த இழப்புக்கு காரணம். ப்ரோ, அப்போ சபலமே படக்கூடாதா, நம்மள மனுஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நியாயமான தர்க்கம் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் காதல் கோட்டை கதெல்லாம் அந்த காலங்க, முகம் தெரியாமல் காதலிக்கிறது அதெல்லாம் இந்த டைமில் யோசிச்சு பாருங்க. அந்த டைமில் சோஷியல் மீடியாவில் இருந்துருந்துச்சுன்னா அந்த படத்தை கூட அப்படி எடுத்துருக்க மாட்டாங்க. பட் இந்த காலத்தில் சோஷியல் மீடியா இருக்குது, நீங்கள் நினச்சா ஒரு செகண்டில் உலகத்தில் யாரு கூட கனெக்ட் பண்ணி பேச முடியும். அந்த பர்சனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் உங்களால் பேச முடியும். அப்படி இருக்கிறப்ப ஃபேஸை ஒரு வாட்டி பார்த்துருக்கலாமே, அதை கூட பார்க்காம அவங்க ஏதோ சாக்க சொல்கிறாங்கன்னு நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு ஆமாம் ஆமாம் வீட்டில் ஆள்லாம் இருப்பாங்க, மூஞ்சி காட்ட முடியாது, ஓகே ஓகே இதெல்லாம் வராது அப்படி நீங்கள் கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்புறீங்க பாருங்க ஆழமா. அதை தான் இங்கே கொண்டு வந்து விடுது. இந்த சபலம் ஒரு கட்டத்தில் ஆப்போசிட்ல இருக்கிறது ஆனா பெண்ணுன்னு தெரியாது உங்களுக்கு, ஆனால் காதல் வந்து தொலைச்சிரும். இது போல் சபலப்பட்டு சிக்கினவங்களும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில் இருந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் ப்ரொஃபைல் பிக்சர். நிறைய ஃபேக் ஐடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பரிச்சயமில்ல நடிகைகள் இருப்பாங்களே, அவங்க முகத்தை ப்ரொஃபைல் பிக்காக வச்சுருப்பாங்க. நமக்கு உலக சினிமா அறிவுன்னு கொஞ்சம் இருக்குது அப்படின்னா நாம கொஞ்சம் உஷாராயிடுவோம், இது அந்த நடிகையாச்சு, அப்போ இந்த ப்ரொஃபைல் பிக்கை ஒரிஜினலாக யாரும் வைக்கல போல இருக்கு அப்படின்னு நம்ம சந்தேகிப்போம். உதாரணத்துக்கு ஹிந்தி சினிமாவே பார்க்காதவங்க, ஓகேவா, தமிழ் சினிமா மட்டும் பார்க்குறவங்க, இவங்க நம்புற மாதிரி ஒரு ஹிந்தி ஹீரோயின் ஃபோட்டோ வச்சா கூட இங்கே அந்த ஹிந்தி சினிமா பார்க்காம இருக்கவங்க அந்த நடிகை ஃபோட்டோ பார்த்தோம் சந்தேகிக்க மாட்டாங்க. பொண்ணு செம அழகா இருக்குப்பா அப்படின்ட்டு பேச ஆரம்பிப்பாங்க, கூப்பிட்ற இடத்துக்கு போக ஆரம்பிப்பாங்க, அப்புறம் கத்தி வைக்கப்பட்டு கதறவும் ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். இது மாதிரி தான் அங்கே ஃபுல்லாக ப்ரொஃபைல் பிக்கை செலக்ட் பண்ணுவாங்க. நமக்கு பரிச்சயம் இல்லாத செலிபிரிட்டிஸ், மாடல்ஸ் இவங்களோட ஃபோட்டோஸ் எடுத்து போட்டு இதுதான் நான் நம்ப வைப்பாங்க. அதுவும் 1008 சாஃப்ட்வேர் வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உதவியோடவே. நீங்கள் நினச்சபடி யாரோட வாய்ஸ்லையும் பேசலாம், பாலினத்தையே மாற்றி பேசலாம். ஒரு ஆம்பளை பேசினா பொண்ணு பேசுகிற மாதிரி இருக்கும், பொண்ணு பேசினா ஆம்பளை பேசுகிற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்குலாம் இருக்குது. ஸோ இது எல்லாம் பார்த்து பார்த்து தான் உங்களை செதுக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ப்ரொஃபைல் பிக்கை பார்த்து இதுதான் ஒரிஜினல் ஐடின்னு உருகிடாதீங்க இலசுகளே, உங்கள் நல்லது தான் சொல்கிறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நியூ ட்ரெண்டுங்க இது. யோசிச்சு பாருங்களேன், சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் எது அதிகமாக நடக்கும்னா, ஒரு பெரிய பில்டிங்கோட பார்க்கிங் லாட் இருக்கும், அங்கே நிறைய கார்கள் இருக்கும், கேப் டிரைவர்ஸ் நிறைய பேர் உள்ளே வந்து வந்து போவாங்க. அப்படி கார் உள்ளே போதில் கும் இருட்டாக இருக்கும் பல இடங்களில் பார்க்கிங் ஸ்லாட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா. அப்படி போகிற காரை சும்மா நிறுத்திட்டு 2 பேர் ஏறுவாங்க, கத்தியை இடுப்புக்கிட்ட வைப்பாங்க, இல்லை கழுத்துக்கிட்ட வைப்பாங்க. ஃபோனை கொடு, பர்ஸ் எவ்வளோ வச்சுருக்க அதை கொடு, இதெல்லாம் வாங்குவாங்க. காரில் கை வைக்க மாட்டாங்க, ஏன்னா காரை திருட்டு போகிறது கஷ்டம், மாட்டிப்பாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு அந்த டிரைவரை அங்கேருந்து துரத்தி விடுவாங்க. அவர் நிலைமை யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா சம்பாதிப்பாங்களா? இது போல் கால் டாக்ஸியில் ஓட்டுறாங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாய் இவங்க பறிச்சிட்டாங்கன்னா அவரோட குடும்பத்துக்கு யாருங்க பதில் சொல்லுவா? இதெல்லாம் யோசிக்காமல் திருடுறது. முதல்ல எப்படி நடந்துட்டு இருந்துச்சு அதிகமாக, ஆனால் இப்போது அந்த கொள்ளைக்காரங்க இருக்கிற இடத்துக்கே நாம போயிட்டு நாமளோட பணத்தை பறி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. உஷாரா இருங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், யாராவது உங்களுக்கு த்ரெட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் பயப்படாம போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஏன்னா சட்டம் அதோட கடமையை செஞ்சுட்டே தான் இருக்குது, செய்யும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் யாரால மிரட்டப்படுறீங்களோ அவங்க உள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த விஷயத்தை நினச்சி பாருங்க. விக்னேஷ் பண்ண சரியான ஒரு விஷயம் இந்த விவகாரத்தில் பயந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு அடங்கிடாம போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதனால தான் இவ்வளோ பெரிய விஷயம் வெளியே வந்திருக்கு. இல்லைனா இது அப்படியே ஆறி அடங்கிட்டு இருக்கும். ஸோ மக்களே, உங்களை யாராவது த்ரெட் பண்ணுறாங்கன்னா பயப்படாமல் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுங்க, அதுதான் நம்மளுக்கு நல்லது. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இதே போல் விவகாரத்தை வச்சு சில பேர் பிளாக்மெயிலாம் பண்ணுவாங்க. ஹனி ட்ராப்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க நம்புறேன். உங்ககிட்ட நெருக்கமாக ஒருத்தவங்களை பழக வச்சு அதுக்கப்புறம் அவங்களும் நீங்களும் உல்லாசமாக இருக்கிறது இல்லை தனிமையில் இருக்கிறதையோ ஏதோ ஒரு காட்சியாக பதிவு பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் ஆப்போசிட் சைடில் இருக்கவங்க என்னென்ன விஷயங்கள் விரும்புகிறாங்களோ அதை நீங்கள் செய்கிற மாதிரி உங்களை ஃபுல்லாக பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இதை தான் ஹனி ட்ராப்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் பெருசாக நடந்துகிட்டு இருக்கு இப்போ. ஸோ அறிமுகம் பெருசாக இல்லாதவங்க, வெளி உலகத்துக்கு பெருசாக தெரிய வராதவங்களா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட பழகிறப்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இல்லை ஆறாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், முன்னாடிலாம் பர்ஸில் காசு வச்சுட்டு போனால் தான் பயப்படணும், எவனா கொள்ளை அடிச்சிருவானோ அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போலாம் ஏடிஎம் கார்டையும் ஃபோனில் இந்த ஃபோன்பே, கூகுள் பே இது போல் ஆப்பை வச்சுட்டு நம்ம போகிறதுக்கே பயப்பட வேண்டியதாக தான் இருக்குது. ஏன்னா உயிர் முக்கியமாக பணம் முக்கியமான வர்றப்ப நாம உயிர் தான் முக்கியம்னு நிலைப்பாடு எடுப்போம். ஸோ அதனால தான் ஃபோன்பேல இந்த நம்பருக்கு இவ்வளோ அனுப்பு, அந்த நம்பருக்கு இவ்வளோ அனுப்புன்னு சொன்னால் கூகுள் பே, ஃபோன்பே நம்ம அமுச்சு விட்டுறோம். ஏடிஎம் கார்டு வரைக்கும் ஸ்வைப் பண்ணி பணத்தை எடுத்து கொடுக்குற அளவு கூட சில பேர் மிரட்டப்பட்டு அதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ முழுக்க முழுக்க டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் தானே பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கிட்ட கொள்ளையடிக்க போகிறான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் தப்பு மக்களே. இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. விக்னேஷ் என்ன பண்ணாரு, கூகுள் பே மூலமாக தான் அமௌண்ட்டை சென்ட் பண்ணி விட்டுருந்தாப்புல. சுற்றி நடக்கிற இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு காரணமே நாளைக்கு உங்களுக்கு இது போல் நடக்கக்கூடாது, அதுக்குள்ளே விழிப்புணர்வு அடைஞ்சிருங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். ஸோ மக்களே, நான் சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லிட்டேன். இந்த லாஸ்ட் விஷயம் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு இடிக்கும். அப்போ என்னப்பா சொல்கிறேன், ஏடிஎம் கார்டை வெளியே கொண்டு போகக்கூடாதான் சொல்கிறீங்கன்னா இது நீங்கள் தான் முடிவு பண்ணுங்க, நம்ம கையில் எதுவும் இல்லை. நீங்கள் வெட்ட வெளியில் பட்ட பகலில் ஆள் நடமாட்டம் அதிகமாக இருக்க பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா ஓகே, நோ இஷ்யூஸ். இருட்டு நேரத்தில் நைட்டு 1 மணிக்கோ 12 மணிக்கோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போறீங்கன்னா அங்கே என்ன ரிஸ்க் இருக்குன்னு யாருக்கு தெரியும்? ஸோ இதில் முடிவெடுக்க வேண்டியது நீங்கள் தான். யோசிச்சு பாருங்க மக்களே, இந்த 6 விஷயத்தையும் நல்லா யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.